கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் கேட்பது இன்றைய சிந்தனை. உலகத்தில் எல்லோரும் ஒரே விதமாக படைக்கப்படவில்லை. பல ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த உலகத்தில்தான் நாம் வசிக்கின்றோம். நிறத்தில், உயரத்தில், இனத்தில், மொழியில், அமைப்பில், செல்வத்தில், அறிவில், திறமையில் பல வித்தியாசங்கள் ஒருவருக்கு ஒருவர் இருக்கின்றது. ஆனால் எல்லோருக்கும் மற்றவர்களை விட சிறப்பான இடத்தை அடைய வேண்டும் என்ற ஆவல் எப்பொழுதும் இருப்பது உண்டு. தன்னை விட மதிப்பில், வசதியில், படிப்பில் உயர்வாக இருப்பவர்களை பார்த்து கனம் பண்ணுவதும், தன்னை விட மதிப்பில், வசதியில், படிப்பில் தாழ்வாக இருப்பவர்களை பார்த்து கனவீனம் பண்ணுவதும் இந்த உலகத்தில் இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. சக மனிதனின் மேலோட்டமான காரியங்களை வைத்து மரியாதை செய்வதும் இழிவாக நினைப்பதும் மிகவும் மோசமான குணங்களில் ஒன்று. யாரையும் குறைவாகவும் இழிவாகவும் அற்பமாகவும் எண்ணக்கூடாது என்று நாம் பல வழிகளில் கற்பிக்கப்பட்டாலும் நமக்கான சூழ்நிலையில் மற்றவர்களை தாழ்த்தி பேசுவதும் தரமற்று நடந்து கொள்வதும் நம்மிடம் காணப்படுகின்றது. இது எவ்வளவு மோசமான பாவம்! இதை தேவன் எப்படி விசாரிப்பார் என்று நாம் இன்றைய சிந்தனை பகுதியில் கவனித்து கற்றுக்கொள்வோம். விமானத்தில் பெண் ஒருவள் ஒரு ஆப்பிரிக்கரின் அருகில் அமர்ந்திருந்தாள். இனத்துவேசியான அந்த பெண் விமான பணிப்பெண்ணை அழைத்து நீக்ரோவின் அருகில் தன்னால் தொடர்ந்து அமர முடியாது என்றும் தனக்கு பிரிதொரு இடம் ஒதுக்கி தருமாறும் கேட்டுக்கொண்டாள். ஆனால் விமானம் முற்றிலுமாக நிரம்பிவிட்டது என்றும் முதல் வகுப்பில் இடம் இருந்தால் ஒதுக்கி தருவதாகவும் சொல்லிவிட்டு சென்றாள் பணிப்பெண். இந்நிகழ்வை வெறுப்போடு பார்த்து கொண்டிருந்த பயணிகள் குறித்த பெண்ணின் பண்பாடற்ற நடத்தையை மாத்திரமன்றி போதாக்குறைக்கு முதல் வகுப்பில் பயணம் செய்ய போவதை முன்னிட்டும் கடிந்து கொண்டனர். அந்த அப்பாவி ஆப்பிரிக்கரோ நடக்கும் நிகழ்வால் அதிர்வுற்றிருப்பினும் அமைதியாக இருப்பதற்கு முடிவு செய்து கொண்டார். பெண்ணோ முதல் வகுப்புக்கு செல்லப்போகும் மகிழ்ச்சியில் பணிப்பெண்ணின் வருகையை எதிர்பார்த்திருந்தாள். சில நிமிடங்களுக்கு பின் திரும்பிய பணிப்பெண் குறித்த பெண்ணிடம் மன்னிப்பு கேட்டவளாக, முதல் வகுப்பில் ஒரு இடம் உள்ளது, இந்த விபரத்தை அறிந்து கொள்வதற்கு சற்று நேரம் செலவாகியது, அதன் பிறகு இடமாற்றத்திற்கு விமானியிடம் அனுமதி பெற வேண்டியிருந்தது. விமானியும் எமது விமானத்தில் எந்த ஒருவரும் தொந்தரவு தரும் ஒருவரின் அருகில் அமர வேண்டிய கட்டாயமில்லை என்று கூறிவிட்டு இடமாற்றத்திற்கு அனுமதி தந்தார் என்று கூறி முடித்தார். சக பயணிகளுக்கு அங்கு நடப்பவற்றை உண்மையில் நம்ப முடியவில்லை. குறித்த பெண்ணோ இருமாப்பில் ஒரு அசட்டு சிரிப்போடு முதல் வகுப்பிற்கு செல்வதற்காக தனது இடத்தை விட்டு எழ தயாரானாள். சரியாக அச்சமயம் பணிப்பெண் நீக்ரோ மனிதனை பார்த்து, சார், தங்களுக்காக முதல் வகுப்பில் ஒதுக்கப்பட்டுள்ள இடத்திற்கு செல்வதற்காக தயாராகுங்கள். விமானியவர்கள் எமது நிறுவனத்தின் சார்பாக உங்களிடமிருந்து இவ்வாறான விரும்பத்தகாத நிகழ்வுக்கு காரணமான ஒருவரின் அருகில் அமர நிர்பந்திக்கப்பட்டமைக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றார் என்று கூறி அந்த மனிதரிடம் தன்னை பின்தொடருமாறு கேட்டுக்கொண்டாள். குறித்த பெண்ணோ அசடு வழிய பணிப்பெண்ணையே பார்த்து கொண்டிருந்தாள். சக பயணிகள் பிரச்சனையை சமயோஜிதமாக அழகிய முறையில் தீர்த்து வைத்த பணிப்பெண்ணை பாராட்டினர். அந்த வருடம் குறித்த பணிப்பெண்ணும் தலைமை விமானியும் நிறுவனத்தின் அதியுயர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பிரியமானவர்களே, மேற்கண்ட உதாரணத்தைப் போலவே தேவனுடைய தீர்ப்பு இருக்கும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன உவமானத்தில் ஐஸ்வர்யவான் லாசரு உதாரணம் நமக்கு மிகவும் தெரிந்த ஒன்று. லாசரு மிகவும் ஏழ்மையானவனாக இருக்கும்போது அவனுக்கு எந்த உபகாரத்தையும் செய்யாமல் அவனை குறித்து என்னவெல்லாம் நினைத்தானோ அந்த ஐஸ்வர்யவான், அதை வேதம் நமக்கு சொல்லவில்லை. ஆனால் அவன் ஆபிரகாம் மடியில் தேற்றப்படுகின்றவனாக தேவன் ஆறுதல் செய்யும்போது அந்த லாசருவின் விரலினால் தண்ணீர் வேண்டும் என்று கேட்கும் பட்சத்தில் ஒன்று விளங்குகின்றது. ஐஸ்வர்யவானுக்கு லாசரு யார், அவன் என்ன செய்து கொண்டிருந்தான் என்பதை அவன் அறிந்தவனாக இருந்திருக்கின்றான். அப்படியிருந்தும் லாசருவை அவன் அசட்டை செய்தான். அதனுடைய பலனை ஐஸ்வர்யவான் அனுபவித்ததையும் நாம் அறிவோம். இன்றைக்கு நாம் கூட அநேகரை அசட்டை செய்து விடுகின்றோம். ஆனால் வேதம் நமக்கு இதை குறித்து எச்சரிப்பாக பல சத்தியங்களை கற்பிக்கின்றது. லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தாள் என்று ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்றில் வாசிக்கின்றோம். பாருங்கள், மற்றவர்களால் அற்பமாய் எண்ணப்பட்டவளுக்கு தேவன் செய்த நீதியான தீர்ப்பை. மனுஷரால் அற்பமாய் எண்ணப்படுகின்றவைகளை தேவன் மேன்மையானதாக மாற்ற வல்லவராயிருக்கின்றார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி எட்டில் வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது. ஆகவே நாம் யாரையும் அற்பமாக எண்ணிவிடாதபடி எச்சரிக்கையாக இருப்போம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று மத்தேயு பதினெட்டு பத்தில் வாசிக்கின்றோம். ஆகவே தேவனுடைய தீர்ப்புக்கு ஆளாகாமல் இருக்கும்படி நாம் கவனமாயிருப்போம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.